சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இதில் வந்து எளிமையான தீர்வு இருக்கும். நீங்கள் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். பிரச்சனைகளை அப்பப்போவே தீர்த்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம், இழுத்துட்டே போக வேண்டாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கும் சொல்லுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. ஈஸியான தீர்வுகள்லாம் நிறையா இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்துகிட்டே இருக்காது. ஈஸியான தீர்வுகள் நிறையா இருக்குது. நான் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான தீர்வெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் அதை கேட்டு உங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. ஓகேங்களா?
நிறையா பேருக்கு வந்து இந்த கோர்ட்டு கேஸு இதெல்லாம் இழுத்துட்டே இருக்குங்க. இதை வந்து நமக்கு சாதகமாக எப்படி முடிக்கிறதுங்கிறது தான் இதில் சொல்ல போகிறேன். இது பேர் வந்து ஸ்பெல் ஜிஎஸ்டி. இந்த மாதிரி நிறைய கேசஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு நடந்துட்டு தான் இருக்கும். இந்த கோர்ட்டு கேஸில் வந்து நம்ம வின் பண்ணணுங்கிறது தான் முக்கியம். அதுக்கு வந்து இது பேர் வந்து ஸ்பெல்லுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எப்படின்னாக்கா இது வந்து அழகாக நம்மளுடைய ஒரு தடவை பண்ணினாலே போதும். இது வந்து அழகாக வந்து நமக்கு வந்து க கரெக்டான டைரக்ஷனில் கொண்டு போய் அந்த கோர்ட் கேஸை வந்து நமக்கு சாதகமாக முடிச்சு வைக்கும். இது பாருங்க, இது வந்து கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு. இது வந்து இந்த வெள்ளை வெள்ளை சால்ட்டு. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளை வந்து இப்படி கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டு அதில் இப்படி சால்ட்டை வந்து தூவுங்க. ஒயிட் சால்ட்டு கருப்பு எள்ளு தான் இதுக்கு காம்பினேஷன். இங்கே பாருங்கள், கருப்பு எள்ளு க இது ஒயிட் சால்ட் இப்படி தூவிட்டு இது இது இதை கையில் வச்சுட்டு என்ன சொல்லணுன்னாக்கா, அதாவது ஸ்பெல் கருப்பு எள்ளு ஒயிட் சால்ட்டு மூலமாக என்னுடைய கோர்ட்டு கேஸ் எல்லாமே எனக்கு சாதகமாக முடிந்து விட்டது அப்படின்னு ஏழு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, இந்த கருப்பு எள்ளை இந்த சால்ட்டோட இதில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இதில் மடிச்சிடுங்க. இதை மடிச்சுட்டு நைட்டு நீங்கள் படுக்கும்பொழுது இதை வந்து தலகாணி கடியில் வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அடுத்த நாள் வந்து இதை எடுத்துட்டு உங்களுடைய எங்கேயாவது உங்களுடைய தோட்டங்கிட்ட இருந்ததுன்னா அங்கே மண்ணில் புதைச்சிடுங்க. வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும்.
சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த இதனால தீர்வு கிடைக்கலனாக்கா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். உங்கள் ராசி நட்சத்திரம் பேர் உங்கள் பிரச்சனை என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னா நான் என்கிட்ட இருக்கிற பொருள் எந்த பொருள் மூலமாக உங்களுக்கு வந்து அதுலேருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதோட உங்களுக்கு HERBAL PRODUCTS உம் SPIRITUAL PRODUCTS எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இதில் கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.